அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 5/7/2024 வெள்ளிக்கிழமை. இன்று சர்வ அமாவாசை விரத நாள். பித்ருக்களை வழிபட, நம் முன்னோர்களை வழிபட வாழ்க்கையிலே பிரச்சனைகள் கஷ்டங்கள் குறையும் நாள். அவர்களுடைய ஆசி நிச்சயமாக நம்மளை காப்பாற்றும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் முன்னோரின் பித்ருக்களின் ஆசி கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் 21ஆம் நாள். இன்று அதிகாலை 4:55 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் அமாவாசை திதி உள்ளது. இந்த அமாவாசை திதி நாளை காலை 5 மணி வரை உள்ளது. இன்று அதிகாலை 4:35 வரை மிருகசீர்ஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 5:57 வரை மரண யோகம் உள்ளது. அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை உள்ளது. மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வியாழ பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் கூட சில விஷயங்களிலே கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். அலுவலகத்திலே பணிபுரிபவர்கள் சக ஊழியர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். அதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைப்பிடிக்க வேண்டாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். ஆனால் உங்களுடைய நண்பர்களால் சில பிரச்சனைகள் அதிலே வந்து போகும்.
தாய் வழி உறவுகளால் நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு சில நெருக்கடிகள் இருக்கும். இன்று நீங்கள் பிரச்சனைகள் குறைய, நன்மைகள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 6. ரிஷபராசி அன்பர்களே, உயர்வான நாள். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் சில பழைய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். விஐபிக்களின் நட்பு கிடைக்கும். அவர்களால் சில நன்மைகள் கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். காதலர்களுக்கு இனிமையான நாள். தம்பதிகளுக்கு அற்புதமான நாள். மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், மருத்துவர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு சிலருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். நீண்ட நாளாக இடம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 1. மிதுனம் ராசி அன்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக ஆரோக்கிய விஷயத்திலே ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். சூரிய பகவானால் உடல் ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள், குறைபாடுகள் வரும். ஏற்கனவே பிரச்சனைகள் உள்ளவர்கள், குறிப்பாக ஹார்ட் பேஷண்ட்டாக உள்ளவர்கள், டயபெட்டிக் ப்ராப்ளம் இருப்பவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே போல் வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கும் அற்புதமான நாள். கலைஞர்களுக்கு சம்பள விஷயம் அல்லது ஊதிய விஷயத்திலே சில பிரச்சனைகள் வந்து போகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சகோதரர்களுடனும் சில பிரச்சனைகள் வந்து போகும். பரம்பரை சொத்துக்களாலும் சில பிரச்சனைகள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 2. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். புதன் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல பேசாமல் போன சொந்த பந்தங்கள் கூட திரும்பி வந்து உங்களுடன் சேர்வதற்கான வாய்ப்பு உள்ள நாள். வாகனங்களால் சில செலவுகள் வந்து போகும். வாகனத்தை மாற்ற நினைப்பவர்கள் அல்லது புது வாகனம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சொந்தமாக வாகனம் வாங்கி தொழில் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களும் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் நன்மைகள் கிடைக்கும் நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் 4. சிம்ம ராசி அன்பர்களே, யோகமான நாள். செவ்வாய் பகவான் உங்களுக்கு பலமாக இருப்பதனால் பூமி, இடம், நிலம், வீடு, மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஹவுசிங் லோன் அப்ளை செய்தவர்கள், ஹோம் லோன் அப்ளை செய்தவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே போல் வீடு கட்ட ஆரம்பித்து அறவாசியில் அப்படியே நிற்கும் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் இப்பொழுது நீங்கள் அதை தொடர்ந்து கட்டுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் நாள். கண்டக சனி நடப்பதனால் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களுடன் சில மனஸ்தாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மைகள் உண்டு, லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 8. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்குள் கேது பகவான் இருப்பதனால் தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வரக்கூடும். ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் அனுகூலமாக இல்லாமல் இருப்பதனால் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மிதமான வேகத்தில் போகிறது நல்லது, ஓவர் ஸ்பீடு வேண்டாம். அதே போல் வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோர், சொந்த ஊருக்கு வருபவர்களும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சில நெருக்கடிகள் வந்து போகும். அரசு ஊழியர்களாக இருப்பவர்கள், அரசாங்க ஊழியர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு.
இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 4. துலாம் ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் பிரச்சனைகளின் தாக்கம் வீரியம் கொஞ்சம் குறையும். பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள், குடும்ப தலைவிகளுக்கு ஆரோக்கிய விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. சகோதரிகளுடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலம் இல்லாத பிரதிகூலமான நிலையை தரும். நண்பர்களுடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். வீண் விவாதங்கள் வேண்டாம். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு மறைமுக போட்டி இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு. மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 5. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. சனி பகவானால் வீட்டிலே பிரச்சனைகள் வந்து போகும். தாயாருடன் கருத்து மோதல்கள், பிரச்சனைகள் வந்து போகும். வண்டி வாகனங்களால் திடீர் செலவுகள் உண்டு. தேவையில்லாத பொருளை வாங்காதீர்கள். கிரெடிட் கார்டுக்கு பொருள் வாங்குவதை குறைத்து கொள்ள வேண்டும், இல்லைன்னா தவிர்த்து கொள்வது நல்லது. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். நண்பர்களால் சில எதிர்பார்த்த நன்மைகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு உதவிகளும் வந்து சேரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள். குரு பகவானால் அனுகூலத்தை பெறக்கூடிய நாள். புது தொழில் தொடங்க வேண்டும், வியாபாரம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். வீடு வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். பெற்றோருடைய, தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள்.
கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் சில நெருக்கடிகள் இருக்கும். ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ட்ரீட்மெண்ட்டில் சரி பண்ணலாம் என்று நினைத்த விஷயங்கள் சில பேருக்கு ஆப்ரேஷன் சர்ஜரி மட்டும் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். சகோதரர்களால் சில நன்மைகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே வேலை பார்ப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 9. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி அன்பர்களே, ஏழரை சனி காலமாக இருப்பதனால் இன்னும் கொஞ்ச நாள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சாப்பாட்டு விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி மற்றும் ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ராகு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் எதையும் சமாளிக்கும் திறமை உங்களுக்கு வந்து சேரும். பணப்பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு திடீர் யோகம், லாபம் உண்டு. சகோதரிகளுடன் சில மனஸ்தாபங்கள் வந்து போகும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள், தகவல்கள் வந்து போகும். வெளிநாட்டிலே பிஸ்னஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 1. கும்பம் ராசி அன்பர்களே, குதூகலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் வீட்டிலே சுபகாரியங்கள், குறிப்பாக மகளின் திருமணத்துக்கான முயற்சிகள் கைகூடும். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. தேவையில்லாத பொருளை வாங்க வேண்டாம். எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வாங்கும் பொழுது பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீர்கள். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த மனஸ்தாபங்கள் கொஞ்சம் குறையும். கலைஞர்களுக்கு அற்புதமான நாள். மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், மருத்துவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. நல்ல ஒரு ரெக்கக்னிஷன், அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள்.
மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டுட்டு இருந்த சில மாணவர்களுக்கு நல்ல செய்திகள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். பயணங்கள் நன்மைகளை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 7. வியாழன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, விரயசனி நடப்பதனால் விரயங்களை குறைக்க வேண்டும். தேவையில்லாத பொருளை வாங்கக்கூடாது. இந்த பொருளை வாங்கினாலும் 1க்கு 2 முறை யோசித்து வாங்கிறது நல்லது. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். காதலர்களுக்கிடையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். வாகனங்களால் நன்மைகள் உண்டு, லாபம் உண்டு. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கங்க. கலைஞர்களுக்கு நல்ல மரியாதை, கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். புது தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். பாஸ்போர்ட், விசா மற்றும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 8. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அமோகமான நாளாகவும் யோகமான அதிர்ஷ்டமான நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல லக்ஷ்மி குபேரரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.